ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையும் ஆன எங்கள் அன்பு தகப்பனே, கண்ணின் மணி போல ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாக்கிறவரை, பராமரிக்கிறவரை, எங்களை தூக்கி சுமக்கிறவரை, எங்களை விட்டு கொடுக்காதவரே, நாங்கள் அமர்வதையும் எழுவதையும் அறிந்திருக்கிறவரே, எங்கள் நினைவுகளெல்லாம் தொலைவிலிருந்தே உய்த்துணர்கின்றவரே, நடப்பதையும் படுப்பதையும் ஆய்ந்து அறிந்து எங்கள் வழிகளெல்லாம் தெரிந்திருக்கிறவரே, நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்து அப்பா உம்முடைய இரத்த கோட்டைக்குள், உம்முடைய அக்கினி கோட்டைக்குள், உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்தீரே, உமக்கு நன்றி. நாங்கள் சென்ற விடமெல்லாம், சந்தித்த மனிதர்கள் எல்லாம் இந்த நாள் முழுவதும் உம்முடைய தூய ஆவியானுடைய பிரசன்னத்திற்குள் எங்களை வைத்தீரே அப்பா. எதிலுமே நாங்கள் குறைபடாமல் நிறைவாய் எங்களை நடத்தினீரே. நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ அப்பா பிள்ளைகள் இந்த நாளை காண முடியாமல் போயிருக்கலாம். அதிகாலை எழுந்தவர்கள் இதோ இந்த இரவு வேலையை காண முடியாமல் போயிருக்கலாம். எத்தனையோ போராட்டங்கள், இயற்கை அசம்பாவிதங்கள், ஆபத்துக்கள், விபத்துக்கள், தீங்குகள் அப்பா எல்லாவற்றிலிருந்தும் எங்களை பாதுகாத்து உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, எல்லா தேவைகளையும் ஒரு தாயை காட்டிலும் ஒரு தகப்பனை காட்டிலும் மேலாக நீர் எங்களுக்கு சந்தித்து கொடுத்து ஒன்றிலுமே குறைபடாமல் நிறைவாய் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. அநேக நேரம் இதோடு எங்களுடைய வாழ்க்கை முடித்து விட்டது என்று நாங்கள் ஒரு நம்பிக்கைக்குரிய சூழ்நிலையில் தள்ளப்பட்டாலும் ஒரு புதிய துவக்கத்தை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு தந்து எல்லா சூழ்நிலையிலும் உம்முடைய கரம் எங்களை பாதுகாக்கிறதே, உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் வானத்திற்கு ஏறி சென்றாலும் நீர் அங்கே இருக்கிறீர், பாதாளத்தில் படுக்கை அமைத்து கொண்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். நான் கதிரவன் இடத்திற்கு பறந்து சென்றாலும் மேற்கே கடலுக்கு அப்பால் வாழ்ந்தாலும் அங்கேயோ உமது கை என்னை நடத்தி செல்லும், உமது வலக்கை என்னை பற்றி கொள்ளும் என்று சங்கீதக்காரன் பாடுவது போல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உம்முடைய கரத்திற்குள் எங்களை மறைத்து எங்களை பாதுகாக்கின்றீர். நன்றி சொல்லி இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஐயா நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதி பாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் அப்பா நாங்கள் பெற்றுக்கொள்கிற பரலோக புலோக ஆசீர்வாதங்கள் எத்தனை எத்தனை, நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை தாங்குகிறது, எங்களை தப்புவிக்கிறது. எங்களுக்கு முன்னும் பின்னும் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை நீர் பற்றி பிடிக்கின்றீர். ஆமாண்டவரே, எங்களை பற்றிய உம்முடைய அறிவு எங்களுக்கு வியப்பாயிருக்கிறது, அது உன்னதமானதா இருக்கிறது, அது எங்கள் அறிவுக்கு எட்டதா எட்டாததா இருக்கிறது என்று சொல்லி சங்கீதக்காரரோடு இணைந்து நாங்களும் அறிக்கையிடுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் மன்றாடிய நாளில் எங்களுக்கு செவி சாய்க்கின்றீர், எங்கள் மனதிற்கு வலிமை அளிக்கின்றீர். வாக்களித்த அனைத்தையும் நீர் எங்களுக்காக செய்கிறீர், செய்து முடிக்கிறீர். ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகாமல் எங்களோடு கூட இருந்து எங்கள் எங்களை எல்லாவற்றிலும் அப்பா கருத்தாய் நீர் தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் மேலாய் சந்தித்து கொடுக்கின்றீர். நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அநேக நேரம் அன்பை விட்டு நாங்கள் விலகி சென்றாலும், உம்முடைய பிரசன்னத்தை விட்டு நாங்கள் விலகி சென்றாலும், எங்களை விட்டு விலகாதவராய், எங்களை விட்டு கொடுக்காத, எங்களுக்காக யாவையும் செய்கிறவராய், செய்து முடிக்கிறவராய் நீர் மாத்திரமே இருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை தந்து அந்த வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். மனிதர்கள் தங்களுடைய வாழ்நாளில் அப்பா குடும்பமாக சேர்ந்து வாழ, குறைகள் மத்தியில் அப்பா நிறைகள் மத்தியில் ஒருவரோடு ஒருவர் சேர்ந்து வாழ்ந்து அன்பு செய்து ஒருவரையொருவர் மன்னித்து விட்டு கொடுத்து வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமாண்டவரே, ஏதோ தீர்ப்பிடாமல் ஒருவரை ஒருவரிடத்தில் இருக்கிற தவறுகளை சுட்டி காட்டி அன்பு செய்து வாழ ஏதோ ஒன்று நற்செய்தி வாசகத்தில் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். நாம் ஏன் மற்றவர்களை குற்றவாளிகள் என தீர்ப்பிடக்கூடாது என்று, இதோ ஒருவேளையில் நாங்களே குற்றவாளிகளாக இருக்கும் பொழுது எப்படி அடுத்தவர்களை தீர்ப்பளிக்கக்கூடிய அதிகாரத்தினை எங்களுக்கு தந்திருக்கிறீர் என்பதை எங்களுக்கு இன்றைய நாளில் உம்முடைய வார்த்தையின் வழியாக சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, நாங்கள் எந்த வகையிலும் மற்றவரை தீர்ப்பிட தகுதியற்றவர்கள் அப்பா, தீர்ப்பிட உம் ஒருவருக்கே தகுதி உண்டு என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, இன்றைய முதல் வாசகம் ஆபிரகாமை அழைக்கும் ஆண்டவர், நீயே ஆசியாக விளங்குவாய், உனக்கு ஆசி கூறுவோருக்கு நான் ஆசி வழங்குவேன். இதோ ஆபிரகாமின் ஆசீர்வாதம் எங்களுக்கும் உண்டாக இருக்கிறது என்று சொல்லி அப்பா கலாத்தியர் மூன்று ப ஒன்பது கலாத்தியர் மூன்று பதினான்கு இருபத்தி ஒன்பது எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல ஆபிரகாமுக்குரிய ஆசீர்வாதம் அப்பா நாங்களுக்கும் எங் எங்களுக்கும் கூட உரியதாயிருக்கிறது. கிறிஸ்து வழியாக ஆபிரகாமின் ஆசீர்வாதத்திற்கு உரியவர்களாய் நாங்களும் மாற்றப்பட்டிருக்கிறோம் என்பதை இன்று முதல் வாசகத்தில் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன், இதோ நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், அநேகருக்கு உன்னை ஆசீர்வாதமாக மாற்றுவேன் என்று சொல்லி இன்றைய நாள்ல ஆபிரகாமுக்குரிய ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கும் வழி எங்களுக்கும் வழங்குகின்றீர். அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் இந்த ஆசீர்வாதத்தை உணர்ந்திருக்கிற நாங்கள், இந்த ஆசீர்வாதத்தை பங்கேற்றிருக்கிற நாங்கள், எங்களோடு உடன் வாழுகிற சகோதர சகோதரிகளோடு இந்த ஆசீர்வாதத்தை பகிர்ந்து கொள்கிறவராய், இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர்களாய், இந்த ஆசீர்வாதத்தை அப்பா ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நொடியும் சுவைத்து இந்த ஆசீர்வாதத்தை எங்களுடைய சகோதர சகோதரிகளோடு பகிர்ந்து கொள்கிறவர்களாய் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமாண்டவரே, இந்த தான் இதை தான் ஒவ்வொரு குடும்பங்களிலும் அப்பா ஒவ்வொரு குடும்பங்களிலும் இருக்கிற உறுப்பினர்களோடு நாங்கள் பகிர்ந்து வாழ இருதயங்களை சுத்தப்படுத்தி இருதயங்களை ஒரு ஒரு நாளும் ஆண்டவரே உம்மை போல மாற்றி இந்த ஆசீர்வாதத்திற்கு சொந்தக்காரர்களாக நாங்கள் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆமாண்டவரே, ஆபிரகாமின் சந்ததி ஏதோ ஆசீர்வாதமாக இருந்தது போல எங்களுடைய சந்ததியாரும் ஆசீர்வாதமாக இருக்க இன்றைய நாள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். அப்பா, குடும்பங்களை அலைகழித்து கொண்டிருக்கிற இந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை நாங்கள் சுதந்திரித்து கொள்ள முடியாதபடி குடும்பங்களை இன்று அலைகழித்து கொண்டிருக்கிற எல்லா விதமான குடும்ப உறவுகள்ல வருகிற பிளவின் ஆவிகள், பிரிவினையின் ஆவிகள், சமாதானத்தை குலைக்கிற, சந்தோஷத்தை குலைக்கிற, அப்பா குடும்பத்தை ஒன்றும் ஒன்றுமில்லாமல் ஆக்குகிற, வறுமையை கொண்டு வருகிற, குடும்பத்துல வியாதியை கொண்டு வருகிற எல்லா பொல்லாத பிசாசுகளை உடைய கல்வாரி பரிசுத்த ரத்த வல்லமையினால, வார்த்தையின் வல்லமையினால, தூய ஆவியானுடைய நெருப்புனால நாங்கள் சுத்திகரிக்கிறோம் ஐயா. அநேக குடும்பங்கள் இன்னைக்கு ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாமல் போகிறதற்கு காரணம் அப்பா உங்களுடைய அன்பு இல்லை, விட்டு கொடுத்தல் இல்லை, மன்னிப்பு இல்லை. ஒருவரை ஒருவர் தீர்ப்பிட்டு கொண்டு அப்பா ஒருவர் ஒருவர் சுயநலத்தோடு, அகங்காரத்தோடு, ஆணவத்தோடு, நான் என்ற கர்வத்தோடு, விட்டு கொடுக்க முடியாத சுயநலங்களோடு அப்பா இதோ வரட்டு கௌரவங்களோடு, வைராக்கியங்களோடு வாழ்ந்து கொண்டிருப்பதால் தான் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை எங்களுடைய கண்கள் காண முடியாமல் போய்விடுகிறது. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல், உடைய தெய்வீக வல்லமை ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்பட்டும். எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கட்டும். எல்லா கவலையின் ஆவி, கண்ணீரின் ஆவி, துக்கத்தின் ஆவி, பலவீனத்தின் ஆவி, சோர்வின் ஆவி வேறறுக்கப்படட்டும். அப்பா இருதயத்தில் இருக்கிற, குடும்பங்கள் இருக்கிற, தனி மனித வாழ்க்கையில் இருக்கிற அப்பா எல்லா பயத்தின் ஆவிகள், கலக்கத்தின் ஆவிகள், சோர்வின் ஆவிகள் வேறறுக்கப்பட்டு குடும்பத்துல சமாதானமும் அன்பும் அமைதியும் நிலவும்படி ரத்தத்தின் வல்லமைக்கும் உடைய வார்த்தையின் வல்லமைக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உறவில் விரிசல்களோடு அப்பா இன்னும் சொல்ல முடியாத போராட்டங்களோடு இருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்பட்டும். எல்லா விதமான அப்பா போராட்டத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகிற ஆவிகள், வியாதி கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகள், பில்லி சுனிய கட்டுகள், ஏவல் கட்டுகள், மாய மந்திரங்கள் ஆண்டவரை சொல்ல முடியாதபடிக்கு ஆழ் மனதில் போராடி கொண்டிருக்கிற எல்லா போராட்டத்தின் ஆவிகள், வேலையில்லா திண்டாட்டங்கள், திருமண வாழ்க்கையை தடை பண்ணுகிற பொல்லாத பிசாசுனுடைய அப்பா தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் அப்பா கற்பத்தின் கனியை தடை பண்ணி குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகளை அப்பா குழந்தை பாக்கியத்தை தடை பண்ணுகிற எல்லா விதமான போராட்டத்தை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகள் ஓ உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினால் நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்பா இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக அப்பா, உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் அவர்களை ஆளுகை செய்யட்டும். உம்முடைய கல்வாரி அன்பு அவர்களை நிரப்பட்டும். எல்லா விதமான உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய அப்பா சிந்தைகளிலிருந்து, ஊனியல்புக்குரிய எல்லா விதமான போராட்டங்களிலிருந்து நீரே விடுதலை தாரும் ஆண்டவரே. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற, ஜப உதவி கேட்டிருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பரலோக பூலோக ஆசீர்வாதங்களால் நிரப்பப்படுவார்களாக. கவலை, கண்ணீர், வேதனை, துக்கம், துயரம் நிர்மூலமாக்கப்படுவதாக. சமாதானம் ஒவ்வொருவருடைய இருதயத்தை ஆளுகை செய்வதாக. அப்படியாக இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று அப்பா கல்வா இந்த இந்த இரவு நேரம் முழுவதும் உடைய கல்வாரி அன்புக்குள்ள, உடைய இரத்த கோட்டைக்குள்ள, உடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள மூடி முத்திரையிட்டு பாதுகாக்கப்பட்டு எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி அப்பா அந்த இரவு நேரம் முழுவதும் உடைய பிள்ளைகள் நீர் பாதுகாத்து கொள்வீராக. நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுடைய நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுடைய நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.